Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூடவே ஒரு சேடான நியூஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாப்பியான நியூஸும் நம்ம வந்து பார்த்துருவோம். ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா நாளை வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தகவல் வந்திருக்கு. ஸோ தந்தி டிவியில் அதை போட்டிருக்காங்க. ஸோ நாளை விடியகாலை, அதாவது நாளை காலையில் அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார ரஜினி சார் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுவார். ஸோ அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துருக்கு. அவருடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே தேறி வருது. ஸோ அதனால் அவர் நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மிட் நைட் இல்லைன்னா நாளைக்கு அதிகாலையில் ரஜினி சார் வீட்டுக்கு வருவார். ஏன்னா வந்து மற்ற நேரத்தில் வந்தாக்கா கண்டிப்பாக டிராஃபிக் ஜாம் ஆகும். ரஜினி சாரை பார்க்கறதுக்கு ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் கூடுவாங்க. ஸோ அதனால் மிட் நைட் இல்லைன்னா அதிகாலை தான். ஏன்னா ஏற்கனவே இதற்கு முன்னாடி அண்ணாத்த படம் டைம்ல இதே மாதிரி தான் டாக்டர் கிட்ட வந்து ரஜினி சார் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. அப்பயும் ஒரு மிட் நைட்ல தான் வீட்டுக்கு போனாரு. ஹைதராபாத்ல அங்க இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அண்ணாத்த படத்தை ஷூட்டிங் அப்போ இருக்கும்போதும், அதாவது கொரோனா டைம்ல இருக்கும்போதும் அப்பயும் அவர் மிட் நைட்ல தான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தார். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு மிட் நைட்ல தான் அவர் வருவார் எனக்கு தெரிஞ்சு. இல்லைன்னா நாளைக்கு அதிகாலையில வந்துடுவார். இது ஹாப்பியான நியூஸ் நமக்கு. ஆனால் அடுத்த ஒரு சேடான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேட்டையன் படத்துக்கு தடை கோரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ ரஜினி சாரோடைய அந்த வேட்டையன் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது படத்தில் என்கவுண்டர் தொடர்பான சில வசனங்கள் எல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சு இப்போ உயர்நீதிமன்றத்தில், மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் பழனிவேல் என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனு கொடுத்துருக்காரு. ஸோ வழக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வழக்கு எப்படி என்னமா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வழக்கு இன்னைக்கே விசாரணைக்கு எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸும் வருது. ஸோ பார்ப்போம். இன்னைக்கே வந்து இல்லாத டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை இது சம்மந்தமாக லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஏதாவது நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்கள் அது என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா அது பெரிய சிக்கலாகும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்சார்ல ஒரு படம் வந்து சர்டிஃபிகேட் வாங்கியாச்சுன்னும் போது பெரிய பிரச்சனை இருக்கான்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.